ஆசிரியர்களுக்கான சிறப்பு தடுப்பூசி முகாம். பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி நான்கு வயதிற்கு உட்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் முன்களப் பணியாளர்கள் அனைவருக்குமான சிறப்பு தடுப்பூசி முகாம் பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப் பள்ளியில் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவட்ட ஆட்சியரின் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்றது. இந்த தடுப்பூசி முகாமை மதிப்பிற்குரிய trichy மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன், மாவட்ட கல்வி அலுவலர் பாரதி விவேகானந்தா, வட்டார கல்வி அலுவலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் அரசு மருத்துவர் இக்ராம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமை பீமநகர் ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர் நடத்தி வந்தனர். இம்முகாமின் முதல் நாள் ஐம்பது பேரும், இரண்டாம் நாள் எண்பத்தி இரண்டு பேரும், மூன்றாம் நாள் நூற்றி இருபத்தி ஏழு பேரும் பயன்பெற்றனர். இறுதி நாளில் அரசு ஊழியர்கள், வங்கி பணியாளர்கள், என்ஜிஓ பால் விற்பனையாளர்கள், செய்தித்தாள் விநியோகஸ்தர்கள், மொத்தம் மற்றும் சில்லறை காய்கறி விற்பனையாளர்கள், தொழில்துறை தொழிலாளர்கள், மளிகை கடை தொழிலாளர்கள் மற்றும் மருந்தக தொழிலாளர்கள் பயன்பெற்றனர். இளம் வயது பெண்கள் மற்றும் ஆண் பிள்ளைகள் ஆர்வமுடன் பங்கு கொண்டனர். இந்த சிறப்பு முகாமை பள்ளி தலைமை ஆசிரியை கிரேதி கிரேசி சகாயராணி பொறுப்பேற்று நடத்தி தந்தார். தன்னார்வலர்கள் திரு தமிழ் சேனவராயன் மற்றும் திருமதி ஜாய் விக்டோரியா சிறப்புடன் பணியாற்றினர். சமூக ஆர்வலர்கள் ஆம்ஸ்ட்ராங், ராஃபி, பக்கிரிசாமி, மரியா அந்தோணி மற்றும் வினோத் ஆகியோர் ஆர்வமுடன் பங்கேற்றனர்.